இயேசு போதித்த ராஜ்யத்தின் சுவிசேஷம் எது?
இது
ஆக்சுவலா இது வந்து வேதாகமத்தினுடைய அறிவு, அதாவது படிப்பு, அந்த வேதாகமத்தை படிக்கிற அந்த அறிவு குறைவானபடினால்தான் இந்த மாதிரி கேள்விகள் எல்லாம் நம்ம திரும்ப திரும்ப கேட்க வேண்டியதா இருக்கு. என்னன்னா, பைபிள்ல எங்கேயுமே இயேசு தனியா ஒரு சுவிசேஷம் பிரசங்கித்தார் இல்ல. இயேசு பிரசங்கித்த சுவிசேஷம் என்ன? இயேசு பிறந்ததே நற்செய்தின்னு தான் தூதர்கள் சொன்னார்.
கண்டிப்பா
இது வந்து சர்வ ஜனத்துக்கும் நற்செய்தி அப்படிங்கிறத வேதாகமம் சொல்லுது. அப்போ இது இந்த இடத்துல நம்ம வாசிக்கும் பொழுது தேவன் என்ன சொன்னார் அப்படின்னு பார்க்கும் பொழுது, சுவிசேஷம் என்பது என்ன? தேவன் தன்னுடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி உலகத்தில் அன்பு கூர்ந்தார்.
நித்திய ஜீவன்
இதுதான் சுவிசேஷம், இதுதான் இந்த ராஜ்யத்தினுடைய சுவிசேஷம் அப்படிங்கறத நம்ம பாக்குறோம்.
சுவிசேஷம்.
ஆனா இவங்க இது என்ன, அவர் வந்து போதிச்ச சுவிசேஷம் வேற ஒண்ணு இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி ஒரு சந்தேகத்தை கொண்டு வர்றதுக்காக பிளான் பண்றாங்க.
ம் ம்
ஆனா ஆண்டவர் சொல்கிறார் பாருங்க, வேத வசனத்துல இருந்து நம்ம வாசிக்கும் பொழுது வேத வசனம் நமக்கு தெளிவா சொல்லுது சுவிசேஷம்னா என்ன அப்படிங்கறத நம்ம பார்க்கும் பொழுது, ஆண்டவர் வந்து மத்தேயு எழுதிய சுவிசேஷம் 26ஆம் அத்தியாயத்தினுடைய 13ஆம் வசனத்துல ஆண்டவர் சொல்லுகிறார், இந்த சுவிசேஷம் உலகமெங்கும் பிரசங்கிக்கப்படுமோ, ஆங்காங்கே இவளை நினைப்பதற்காக இவள் செய்ததும் சொல்லப்படும் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன்.
ம்
ஆண்டவர் தெளிவா சொல்லுகிறார், இந்த சுவிசேஷம் எங்கெல்லாம் பிரசங்கிக்கும்? எந்த சுவிசேஷம்? இயேசு இந்த பூமியிலே மனிதனாக பிறந்தார், தேவன் இந்த பூமியிலே மனிதனாக பிறந்தார், அவர் மனிதருக்காக ரத்தம் சிந்தினார், அவர் வந்து உயிர்த்தெழுந்தார்.
ம் ம்
இந்த சுவிசேஷம் அதான் இயேசு தெளிவா சொல்ல, இதான் சுவிசேஷம்.
விசேஷம்,
லூக்கா எழுதின சுவிசேஷனுடைய 2ஆம் அத்தியாயத்தினுடைய 10ஆம் வசனம் சொல்லுகிறது, தேவ தூதர்கள் அவரை நோக்கி பயப்படாதிருங்கள், இதோ எல்லா ஜனத்துக்கும் மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்கும் நற்செய்தி.
மிகுந்த சந்தோஷம், நற்செய்தி.
அதான் நற்செய்தி, அதான் சுவிசேஷம். இதைத்தான் பிரசங்கித்தார்.
இங்க இயேசு சொன்னார்னே வேற ஏதோ ஒரு சுவிசேஷம் நினைச்சுக்கிட்டாங்க.
மார்க் எழுதின சுவிசேஷத்தை எழுதும் பொழுது, மார்க் எழுதின அந்த தேவனுடைய மனுஷனுக்கு ஆண்டவர் ஏவும் பொழுது என்ன ஏவுகிறார்? 1ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம், தேவனுடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவனுடைய சுவிசேஷம் ஆரம்பம்.
சுவிசேஷம்.
என்னது ஆரம்பம்?
ம்
சுவிசேஷம் ஆரம்பம். இதுதான் ராஜ்யத்தின் சுவிசேஷம். என்ன? ராஜா இந்த உலகத்துக்கு வந்தார். அவர் ராஜாதி ராஜா, கத்தாதி கத்தா, இங்க வரணுங்கிற அவசியமே இல்லை.
ஆமா. ம் கண்டிப்பா
அவர் தன்னுடைய ராஜாதி ராஜான கடவுள் கர்த்தரே ராஜாதி ராஜா. அவர் அந்த பொசிஷனை விட்டுட்டு இந்த உலகத்துக்கு வர்றார்.
வர்றார்.
அதைத்தான் வந்து ராஜ்யத்தின் சுவிசேஷம். வேற என்ன ராஜ்யம்? பரலோக ராஜ்யத்துக்கு கொண்டு போற சுவிசேஷம். நீங்க பரலோக ராஜ்யம் அடையணும்னா நித்திய ஜீவன், நித்திய ஜீவன்னா பரலோக ராஜ்யம்.
ஆமா.
இயேசு சொல்லுகிறார், நித்திய ஜீவனுக்கு அடையிறதுக்கு வழி என்ன? பிதாவின் சித்தம் செய்யணும். பிதாவின் சித்தம் என்ன? இயேசு கிறிஸ்து தேவனுடைய குமாரன் என்று விசுவாசித்து அவரிடத்தில் விசுவாசம் அவர் தனக்காக பலியானார், இந்த உலகத்தினுடைய பாவத்தை சுமந்தார் விசுவாசிக்கிறது
ம் தேவ
தேவ சித்தம், அது ராஜ்யத்தின் சுவிசேஷம்.
சுவிசேஷம்.
இதைத்தான் இயேசு பிரசங்கித்தார். இயேசு ராஜ்யத்தின் பிரசங்கித்தார் உடனே எனக்கு நினைச்சுக்கிறாங்க.
வேற ஒரு புக் இருக்குன்னு நினைச்சிருக்கேன்.
அதனால இதை வந்து தெளிவாக புரிந்து கொண்டால் சுவிசேஷம் இயேசு ஏதோ புதுசா ஒரு சுவிசேஷத்தெல்லாம் சொல்லல, இதுதான் சுவிசேஷம். ராஜ்யத்தின் சுவிசேஷம் என்பது இயேசு இந்த பூமிக்கு வந்தார், பரலோக ராஜ்யத்துக்கு கொண்டு போகக்கூடிய சுவிசேஷம் என்னன்னா அதை ஏற்றுக்கொள்ளுகிற நித்திய ஜீவன் அடைகிறது. அதுதான் நமக்கு இருக்கிற சுவிசேஷமா இருக்கு.